ஹாய், இது ஒரு சின்ன outing தான். இது நான் போகல, என் பையன் போனது. கிண்டி பூ சிறுவர் பூங்கா, அந்த பாம்பு பண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு போயிட்டு வந்தது. அதோட சின்ன வீடியோஸ் இருக்குது, சரி எடுத்துகிட்டு வந்திருந்தான். அதனால் ஈமு கோழி அது நீங்கள் பார்த்தது. நிறைய பறவைகள் இருக்கும் அங்கே, விதவிதமாக விதவிதமாக பார்க்கலாம். மயில் பறவைகள்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்வானு, அந்த கிளிகள், ஒரு இடத்துல வந்து கிளிகள் இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய ஸ்னேக்ஸ் இருக்கும். ஆனால் விதவிதமாக நமக்கு தெரியாத ஸ்னேக்ஸோட நேம் எல்லாம் நம்ம வந்து அங்கே நல்லா தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் ஸ்னேக் நல்ல பாம்புலேருந்து வந்து அந்த இது எடுப்பாங்க இல்லையா, விஷம் எடுக்கிற அந்த அது அது வந்து அது வந்து கொஞ்ச நேரம் நடத்துவாங்க அந்த இடத்துல. ஒன் ஹவர் ஒன் ஹவர்னு ஒன் ஹவருக்கு ஒரு தடவை அந்த மாதிரி அந்த ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. சரி வீடியோவும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா பசங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கே நிறைய கிளிகள் அது மாதிரி நிறைய இருக்கும். ஸ்வான்ஸ், பறவைகள், விதவிதமான வெளிநாட்டு பறவைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு யாராவது நல்ல ஒரு ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே ஆறு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களை வந்து நீங்கள் ஈஸியாக கூட்டிகிட்டு போனீங்கன்னா பசங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே பார்க்கலாம்னு சொல்லி சொல்லி கொடுக்கலாம். நல்லா இருக்கு. இப்போ நல்லா பசுமையாக இருக்குது பார்த்தா. ஏன்னா மழை பெஞ்சிருக்கு இல்லையா, அதனால ரொம்ப ப க்ரீனிஷாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்பப்போ இந்த சம்மரில் ரொம்ப காஞ்சி தான் இருக்கும். இப்போ வந்து அப்பப்போ ட்ரிஸ்லிங்கும் மழையும் தூரையுமா இருந்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா செழிப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த ஆமை குட்டிங்க, முதல்ல நிறைய முதல்ல இருக்கும். நான் ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். நிறைய முதல்ல இருக்கும். இந்த பச்சோந்தி இருக்கும், அது கூட அந்த செடியில தான் இருக்கும், நம்மளால அதை கண்டுபிடிக்கவே முடியாது. அதெல்லாம் கூட அங்கே ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பசங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்குங்க. அதுங்க என்ஜாய் பண்ணிட்டு வந்தது தான் வீடியோவாக கொண்டு வந்து கொடுத்தாங்க பஸ் பசங்க. அது வரலும் பரவாயில்ல. நான் தான் சரி எடுத்துட்டு வான்னு சொன்னேன். எங்கள் பையனை எடுத்துட்டு வந்திருந்தான். பாம்புங்க முதல்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். முதல்ல வந்து ரொம்ப அதிகமாக முதலைகள் வச்சுருப்பாங்க. குட்டி குட்டி முதலையிலேருந்து பெரிய முதலைகள்லாம் இருக்கும் அங்கே. போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த குழந்தைங்கள வந்து இந்த இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு இதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி, எவ்வளோ பெரிய முதல்ல இருக்குது பாருங்கள். ஆமை கூட இந்த ஃபோர் ஹண்ட்ரட் கேஜி அந்த மாதிரி இருக்கிற ஆமைலாம் கூட இருக்கும், நான் பார்த்துருக்கேன். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நான் போயின்னு பார்த்துக்கோங்களேன். மலை பாம்பெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை பாம்பு. நல்லா ஆனால் நல்லா சேஃபாக இருக்கும், ரொம்ப பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. ரொம்ப நல்லா அழகாக வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்தாவே தெரியும், பெரிய பெரிய பாம்பெல்லாம் உள்ள அழகாக வச்சுருப்பாங்க, பயங்கரமாக இருக்கும். இதோட பேரெல்லாம் இருக்கும், அதுதான் நமக்கு வந்து தேவை. நமக்கு வந்து இந்த பாம்பு என்ன பாம்புன்னு நமக்கு தெரியாது இல்லையா. பட் அங்கே வந்து எல்லாத்துக்கும் பாம்பு போ பாம்பு அந்த பாம்போட இது அந்த நேமு, அது என்ன பண்ணும், அது விஷமா விஷம் இல்லையா, இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே எழுதி ஸ்டிக்கரிங் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். பசங்களுக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப பயப்படுற பிள்ளைங்களுக்குலாம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எங்கள் வீட்டு ஆள் வந்து சின்னதாக ஒரு கர பல்லியை பார்த்தாவே பல தூரம் ஓடுவார். அது கிரக்கடைல் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓடுறாரு அவரு. அவர் எப்படி இதெல்லாம் போய் பார்த்தாருன்னு எனக்கு இப்போ வரலாம் ஐடியா இல்லை. ஏன்னா பயப்படுவான் அவன், கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபோபியா அதெல்லாம் அவனுக்கு.
இது இதெல்லாம் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நான் அப்போவே கேட்டேன், எப்படிப்பா நீ போறியே இதெல்லாம் பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு. அவன் கொஞ்சம் ஃபியர் தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து அது வந்து ஃபோபியா, அலர்ஜி மாதிரி தானே. காக்ரோச் பார்த்தா பயங்கரமா அலறுவாங்க, ஒரு சிலர் வந்து இந்த பல்லி பார்த்தா அலறுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சின்ன ஃபோபியா. அங்கே இந்த மாதிரி பெ பென்சில் ஆர்ட் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் அப்பவே இருந்ததுங்க. எங்க பையனையே நான் பென்சில் ஆர்ட் பண்ணியிருக்கேன் குட்டி வயசுலன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த பென்சில் ஆர்ட்லாம் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பென்சில் ஆர்ட்டும் உள்ள வச்சிருக்காங்க போல இருக்கு. எல்லாமே பசங்க பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்க. எத்தனை பேர் வந்து இந்த பென்சில் ஆர்ட்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க? எங்க வீட்டில் இன்னும் இருக்கு எங்க பையன் பென்சில் ஆர்ட் பண்ணதெல்லாம். அவன் ஒரு வயசு அந் அந்த ஸ்டேஜ்ல பண்ண பென்சில் ஆர்ட்டே நான் இன்னும் வச்சுட்டு தான் இருக்கேன், இருக்கு இன்னும். இது பாருங்க எவ்வளவு அழகா அந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு அதுல வந்து பாம்புங்க அங்கங்க படுத்துட்டு இருக்கும். இப்போ இப்போ இதெல்லாம் செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் போக சொல்ல அந்த மாதிரி இல்லை. இது வந்து பாருங்க, நிறைய அந்த பாறைகள் மாதிரி அடுக்கி வச்சு ஸ்டோன்ஸ் அடுக்கி வச்சுட்டு அது சந்தில சந்தில இந்த மலைப்பாம்புகள் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இப்போ இருக்கு. உம் இங்கே ஒன்று படுத்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நிறைய படுத்துட்டு இருக்கோம் அங்கங்க அங்கங்க. அது குட்டி பூ எத்தனை அதில் ஒரு டீட்டெயில்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா போய் உங்களுக்கு புரியும். பசங்களை இந்த மாதிரி லீவ் டைம்ல வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக எதுக்காவது கூட்டிட்டு போங்க. இதெல்லாம் வந்து நமக்கே தெரியாது, நம்ம போனாதான் நமக்கே முக்கால்வாசி விஷயம் தெரியும்னு பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ வந்து கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இந்த பாம்பு விஷம், இந்த பாம்பு விஷம் இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாம்புனாவே கொஞ்சம் பயம் தானே. அதனால அதனால தாங்க அந்த வீடியோ முடிஞ்சிச்சு. சரி, இது நேற்று வந்து நல்ல கிளைமேட்டாக நல்ல மழை சென்னையில். சும்மா ஒரு பஜ்ஜி போட்டுருவோம் பஜ்ஜி போடுவோம்னு பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வந்து வச்சு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சா, பஜ்ஜி போடவே இல்லை. கொஞ்சம் கடலை மாவு இருந்தது, கூட ரைஸ் ஃப்ளார் போட்டுட்டு மஞ்சள் பொடி லைட்டாக போட்டு மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி இருக்கு இல்லையா, வெறும் மிளகா பொடி போட்டுட்டு சோடா உப்பு கொஞ்சம் போட்டு பெருங்காயம் போட்டுட்டு, இதில் நான் பண்ணுற பெரிய தப்பே வந்து எப்போ பார்த்தாலும் உப்பு போட மறந்துடுவேன். எனக்கு அது எப்படி மறப்பேன்னு எனக்கே தெரியல. இது செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ பண்ணுறேன் இந்த வேலையை. திருப்பி அப்புறமா தான் ஒரு பஜ்ஜி நான் சாப்பிட்ட பிறகு தான் எனக்கு தோணும், ஐயோ உப்பு போட மறந்துட்டோமே சொல்லிட்டு திருப்பி உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணினேன். இது கொஞ்சம் இந்த மாதிரி சோடா உப்பு போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணி வச்சிட்டோம்னா அது நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா புசு புசுன்னு வரும் பஜ்ஜி. பெருங்காயம் நல்லா போடுங்க, பஜ்ஜிக்கு பெருங்காய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ வந்து ஒரு ட்ரெண்டு நம்ம youtubeல தான் நான் பார்த்தேன். ஒரு டம்ளரில் வந்து ஊற்றிட்டு மாவை ஊற்றிட்டு பஜ்ஜியை மிளகா மிளகா பஜ்ஜியை வந்து அது உள்ளே விட்டு விட்டு எடுத்து எண்ணெயில் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நானும் ட்ரை பண்ணேன். ஏதோ வந்தது, ரொம்ப நல்லா வந்ததுன்னு சொல்ல மாட்டேன், ஏதோ வந்தது. ஆனால் சாப்பிட நல்லா இருந்தது, அவ்வளோதான். எல்லாமே வந்து பக்காவாக வரலன்னா கூட நான் எல்லா பஜ்ஜியுமே மிக்சடாக போட்டேன். மிளகா, நெக்ஸ்ட் வந்து வாழைக்காய், ஒரு அரை வாழைக்காய் இருந்தது, அந்த வாழைக்காய், நெக்ஸ்ட் ஒரு வெங்காயம், மூணுத்தையும் போட்டு மிக்சடாக போட்டு சாப்பிட்டாச்சு. நல்லா சுட சுட பஜ்ஜி செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் அந்த மழை டைமில் வந்து பஜ்ஜி சாப்பிட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணணுங்க இந்த மாவை, இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணுங்க. ஏன்னா அந்த சோடா இப்போ நம்ம போடுறோம் இல்லையா, போட்டுட்டு பீட் பண்ணி அப்படி வச்சுட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் அது பொங்கிடும் இல்லையா, பொங்கும். அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் நறுக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு போட்டோம்னா நல்லா அது மேலே வந்து லேயர் வந்து நல்லா திக்காக வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஓடு ஓடாக வரும். நிறைய பேர் வந்து இந்த பஜ்ஜி மிக்ஸ் வாங்கி தானே வீட்டில் போடுவாங்க, இது செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இது எதனால செட் ஆகலைன்னு நம்ம நம்ம சோடா உப்பு போடாமல் அப்படியே நே டேரெக்டாக கடலை மாவை வச்சு நம்ம இப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது சுத்தமாக ஒட்டவும் ஒட்டாது, மேலே வந்து ஒரு லோய ஒரு லேயரும் ஃபார்ம் ஆகாது. அவ்வளோதான். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேடையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜியை போடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அது கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்தது, காயெல்லாம் நறுக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அதனால கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்ததா. சரி, கதை ஃபோனில் கதை பேசிகிட்டே வேலை நடக்குது. எத்தனை பேர் இதெல்லாம் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? ஃபோனில் கதை போட்டுட்டு கதை பேசிகிட்டே கிச்சனில் வேலை பார்க்கறது. நெக்ஸ்ட் வந்து வீடியோஸ் ஏதாவது பிடிச்சிருக்கிற வீடியோவாக போட்டு விட்டுட்டு சாமான் தேய்க்கிறது, இதெல்லாம் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன் சமீபமாக. இதுக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் பண்ணது கிடையாது. இப்போ வந்து எல்லாம் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிறது தான். நிறைய பேர் அதெல்லாம் பண்ணுறாங்களா, சரி நம்மளும் போர் அடிக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது தான். இப்போ இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சம் ஹைட்டான டம்ளராக பார்த்து ஊற்றிட்டு பஜ்ஜியை தூக்கி அதில் முக்கி முக்கி போட்டு எடுத்தேன். எல்லா பஜ்ஜியும் மிக்சடாக போட்டு எடுத்ததுனால சாப்பிட்றது நல்லா தான் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி தான் எப்பயுமே ஃபேவரெட்டுன்னு சொன்னான். அது ஏன் தெரியாது. வாழைக்காய் ஆனியன் கொஞ்சம் பிடிக்கும். அடுத்தது வாழைக்காய்லாம் அந்தளவுக்கு பிடிக்காது, மிளகா பஜ்ஜி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலுமே மிளகா பஜ்ஜி தான் ஆசைப்பட்டு கேட்பேன் நான், அது ரொம்ப பிடிக்கும். அது எத்தனை பேருக்குன்னு தெரியல மிளகா பஜ்ஜியில் இன்ட்ரெஸ்ட்டு. பட் காரம் இருக்கும் லைட்டாக, பட் ஆனால் அது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து இப்படி போட்டோம்னா நல்லா தான் வருது. என்னமோ எனக்கு என்னமோ அது பெருசாக கம்ஃபர்டபுள் தெரிஞ்ச மாதிரி தெரியல. பட் முக்கணும் நல்லா. பெரிய மிளகாவாக இருந்ததுன்னா டம்ளர் பெருசாக இருந்தால் கூட உள்ளே போய் முக்கி எழுந்துச்சி வரமாட்டேங்குது. பாதி பாதியாக கட் பண்ணியிருந்துருக்கலாமோன்னு தோணுச்சு எனக்கு அப்புறமா. அதை போட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வாழைக்காவையும் போட்டு எடுத்துட்டு நெக்ஸ்ட் வெங்காய பஜ்ஜியும் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க இன்னைக்கு vlog பார்த்தது. Vlog முடிஞ்சிருச்சு. இதுதான் இந்த என்ஜாய் பண்ண நல்லா சாஸோடு வச்சு பஜ்ஜி சாப்பிட்டாச்சு. சட்னியோடு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும், சாஸோடு சாப்பிட்டாலும். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் வந்து பார்க்குறதில்ல, நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் vlog மாதிரி தான் இப்போ வீடியோஸ் போடுறேன் இந்த சேனலில். கொஞ்சம் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது பிடிக்கலன்னு சொல்லிட்டு. எனி கொஷின் ரைஸ் பண்ணணும்னாலும் கொஷின் ரைஸ் பண்ணலாம். Thank you.